எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் பருவம் ஒன்று வகுப்பு ஐந்து பாடம் நான்கு மூதுரை பத்தியை படிப்பேன் சரியான தெரிவிற்கு வண்ணமிடுவேன் மடையில் பாய்கின்ற நீரில் ஓடுகின்ற சிறுமீன்கள் ஓடிக்கொண்டிருக்க கொக்கானது தனக்கு இரையாக கூடிய பெரிய மீன்கள் வரும் வரை அசைவின்றி காத்திருக்கும் அதுபோலவே தமக்குரிய காலம் வரும் வரை சிலர் அடங்கியிருப்பார்கள் அவர்களை அறிவிலர் என எண்ணி வெல்ல நினைக்க வேண்டாம் என்ன குட்டிச்சில்லங்களா இங்குள்ள கேள்விகளுக்கு சரியான தெரிவிற்கு வண்ணமிட தயாரா இருக்கீங்களா அடக்கம் என்ற சொல்லுக்கு பொருள் தராத சொல் எது அட சரியா சொல்லிட்டீங்க இங்க வண்ணமிடணும் அறிவிலர் என்ற சொல்லுக்கு பொருள் என்ன அழகா சொல்லிட்டீங்க இங்கேயும் வண்ணமிடணும் அடுத்துள்ள கேள்விகளுக்கும் சரியா வண்ணமிட்டுறீங்களா இங்க பாருங்க காலம் இச்சொல்லை கொண்டு ஒரு தொடர் எழுதணும் இந்த பத்தியை படிச்சு சரியான தொடர நீங்க எழுதுறீங்களா அனைத்து குட்டிச் செல்லங்களுக்கும் வாழ்த்துகளும் பேரெட்டுகளும்